Om Shanti sister.
Om Shanti sister. குஷி குஷியாக இருக்கிறீங்களா?
குஷி குஷியா இருக்கோம். பாபா நினைவுலயே இருக்கீங்களா?
பாபா பாபா நினைவில் குஷி குஷியாக இருக்கிறோம் சிஸ்டர்.
சரி சிஸ்டர், சொல்லுங்க சிஸ்டர், இன்னைக்கு என்ன முரளி?
ம் இன்னைக்கு இன்னைக்கு இருபத்தி நாலு எட்டு சாரி இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவ்யக்த முரளி.
ம் ஓகே.
ம் பாபா சொல்கிறாங்க, இன்று அன்பு கடல் பாப் தாதா ரெண்டு பேருமே சேர்ந்து வந்திருக்காங்க. தன்னுடைய மிகவும் அன்பான குழந்தைங்களுக்கு சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, சந்திப்பதற்காக உங்களை சந்திப்பதற்காக தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
நீங்கள் அனைவரும் கூட சந்திப்பை கொண்டாட வந்திருக்கீங்க, ஒரேடியாக வந்திருக்கிறீங்க, அதாவது ஓடோடி வந்திருக்கீங்க. பாப் பாப் தாதாவும் குழந்தைகளை சந்திப்பதற்கு ஓடோடி தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அனைவரும் இந்த உலகத்தில் இருந்து வந்திருக்கீங்க மற்றும் பாப்தாதா பரலோகத்திலிருந்து மற்றும் சூட்சும லோகத்திலிருந்தும் வந்திருக்காங்க. ரெண்டு பேரும் அனைவரையும் விட தூரத்தில் இருந்து யார் வந்திருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க.
ம்
தூர தேசத்தில் இருப்பவர் இரட்டை அயல்நாட்டை தூ தூர தூரத்துல இருந்து வர்றவங்க இரட்டை அயல்நாட்டினர் அப்படின்னு ஃபாரினர்ஸ் சொல்கிறாங்க.
ம் யாரு அப்படின்னு பாபா கேக்குறாரு.
அனை ஆ யாரு
அதாவது நான் பரந்தாமத்துல இருந்து வந்திருக்கேன், நானு தூரமா இருந்து வந்திருக்கேனா, இல்ல ஃபாரினர்ஸ் வந்து தூரத்துல இருந்து வந்திருக்காங்களா, எந்த தூரம் அதிகமான தூரம் அப்படின்னு கேக்குறாரு.
ம் ஆ அப்போ பாப்தாதாவிற்கு இந்த முறை இரட்டை அயல்நாட்டினர் மற்றும் பாரதவாசி குழந்தைகளுடைய ஒரு விஷயத்தை பற்றி மிகுந்த பெருமிதம் இருக்குதாம்மா. அது எந்த விஷயத்தில் பெருமிதம் இருக்குன்னா, எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் தந்தையை சந்திப்பதற்காக ஓடோடி வந்திருக்காங்க, அதுவே விசேஷமா இருக்குது. இரட்டை அயல்நாட்டு குழந்தைகளை தைரியம் ரொம்ப இருக்கிறது, பாப்தாவை பார்ப்பதற்காகவே வந்திருக்காங்க, அதுவும் பார்த்தோன்னே பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம்
நாடகம் விளையாட்டையும் அது அந்த நாடகம் வந்து விளையாட்டா காமிக்குது, எவ்வளோ தூரத்துல இருந்தனாலும் வந்துட்டாங்களே அப்படின்னு.
ம்
ஆனால் தந்தை மற்றும் குழந்தையுடைய சந்திப்பை நாடகத்தாலும் கூட தடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அப்பேற்பட்ட தைரியம் கொண்டிருக்கும் குழந்தைகள் மீது பாப்தாதா விசேஷமாக வர வரதானங்களின் மழை பொழி பொழிகிறாங்களாம்.
வரதானங்களின் மழைய பொழிகிறாரு. ம் பாபா சொல்றாங்க, இன்று இந்த நொடி எந்த குழந்தை எந்த வரத்தை விரும்பினாலும் அது கிடைச்சிருமா.
ம்
அப்பேற்பட்ட நேரம் அந்த சந்திப்பு இருந்துச்சாம்.
ம்
ரொம்ப எளிதாக கிடைக்கும். ஆனா இந்த வரதானத்தை தினமும் அமிர்த வேலை மற்றும் கர்மயோகி ஸ்திதியில அடிக்கடி உள்ளத்தால நினைவு செய்யணும். பாபா கொடுத்ததை வாங்கி வச்சுட்டே இருந்தா பத்தாது, அது அமிர்த வேலையில தினமும் நினைக்கணும். அப்புறம் காரியங்கள் தினமும் தினசரி காரியங்கள் செய்யும்போது, சமைக்கும் போது, சாப்பிடும் போது, மற்ற வேலைகள் செய்யும் போது அதை வந்து மனசுல ஸ்திதியில கொண்டு வரணும்.
ம்
உள்ளம் உடைந்து போகவே கூடாது. ஏன்னா அப்பா கிடைச்சிருக்காரு, ஏன் வருத்தப்படுறீங்க அப்படின்னு கேக்குறாரு. ஏன்னா உங்களுக்கு வரதானம் கிடைச்சிருக்கு.
ம்
வரம்னாலே ரொம்ப தவம் இருந்து கிடைக்கிறதான வரம்.
ஆமாம்.
அதுவும் அந்த வரம் கிடைச்சிருச்சுன்னா அதை வச்சு நம்ம என்ன வேணா பண்ணலாம்.
அது கஷ்டப்படவே வேண்டியதில்லை.
ம்.
அந்த வரத்தை வச்சு இப்ப சாகாத வரம் இல்ல யாருக்காவது நம்ம ச சதா நினைச்சதெல்லாம் நடக்கிற வரம்னா இவ்வளவு அந்த எவ்வளவு ஈஸியா அந்த வரத்தை நம்ம பயன்படுத்தலாம். அப்ப உங்களுக்கு வரமே கிடைச்சிருச்சு.
ஆமா.
எப்படி ஸ்தூல கண்கள், கண்ணுல நடுவுல அந்த வெள்ளை புள்ளி இருக்கு அப்படியே பிரகாசமா, அதே போல சதா கண்கள்ல புள்ளி பாபாவை நிறைச்சு வச்சுக்கோங்க.
ம்.
வச்சுக்க முடியுமா இல்ல அது கஷ்டமா?
ம்.
எப்படி ஸ்தூல புள்ளி அந்த புள்ளி உள்ள இருக்க அந்த கண்மணி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதை எடுக்க முடியுமா?
ம். ஆமா.
எடுக்க முடியாது. நிரந்தரமா இருக்கோ அதே போல கண்கள்ல நிரந்தரமா தந்தை தந்தையும் நினைவும் நிறைஞ்சிருக்கணும்.
ம். ம்.
நிறைஞ்சிருக்காரா இல்ல வெளியே வந்து வந்துருவாரா? அப்படிலாம் வந்துட மாட்டார் இல்லையா அப்படின்னு கேக்குறாரு. ஒருவேளை கண்கள்ல நிரந்தரமா அப்பா நிறைஞ்சிருக்காருன்னா கண்கள் வேறு எந்த பக்கமும் போகாது, கவர்ச்சிக்கப்படாது.
ம்.
உழைப்புல இருந்து உழைப்புல இருந்து விடுபட்டுருவீங்க.
ம்.
வேறு பக்கம் பார்வை போகவே போகாது. முற்றிலும் ரொம்ப பாதுகாப்பா இருப்பீங்க. என்ன நடந்தாலும் சரி, ஆனா கண்கள்ல தந்தை நிறைஞ்சிருக்கணும். சதா கண்கள்ல அப்பா நிறைஞ்சிருந்தாருன்னா உள்ளத்துல கூட அவர் தான் இருப்பாரு.
ம்.
ஏன்னா இந்த பார்வை மூலமா தான் நம்ம எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்றோம். அப்ப கண்ணு ஃபுல்லா கண்கள்ல அவர் இருக்கும்போது வெளியில எதையுமே பார்க்காத போது உள்ளத்துல யாரு இருப்பா?
ம்.
அவர் தானே இருப்பாரு. ம் சொல்லுங்க.
ஆமா. ம். அப்போ உள்ளத்தில் மற்றும் கண்களில் நிறைந்திருக்கிறது பாபாவா தான் இருப்பாங்க அப்படின்னு பாபா சொல்றாங்க.
ம்.
தலைவரான பாப்தாதாவை திருப்திப்படுத்துவது அதுதான். நம்ம அப்படி உள்ளத்தை ஃபுல்லா நினைச்சு இருக்கிறோம்னா அதுதான் திருப்திப்படுத்துவதாம்.
ம்.
தலைவனை திருப்தி ப திருப்தியாக இருக்கிறாரா அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள இருக்காங்களான்னு கேக்குறாங்க.
ம்.
தலைவர் பாப்தாதா உங்கள் உங்களால் திருப்தியாக இருக்கிறார், அவரு திருப்தியா இருக்கிறாரு, நீங்க அந்த மாதிரி இருக்கீங்களா அப்படின்னு கேக்குறாங்க.
ம்.
எத்தனை சதவீதம் திருப்தியாக இருக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ அங்க இருக்கிறவங்க எல்லாரும் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம், சில பேர் எழுபத்தஞ்சு சதவீதம் திருப்தியா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம். ம்.
பாப்தாதாவை திருப்திப்படுத்துவது மிகவும் சுலபம்தான்.
ம்.
பாப்தாதாவை திருப்திப்படுத்துவதற்கான எளிய சாதனம் உண்மையான உள்ளமாகும். உண்மையான உள்ளத்தால் தலைவர் திருப்தி அடைகிறார். ஒவ்வொரு கர்மத்திலும் உண்மையானவராக இருக்கணும்.
ம்.
உண்மை மகான் தன்மையாகும். யார் உண்மையான உள்ளமுடையவர்களாக இருக்கிறாங்களோ அவர்கள் சதா எண்ணம், பேச்சு மற்றும் கர்மத்தில் சம்பந்தம் தொடர்பில் ராஜ அதாவது ராஜயுக்தாக இருப்பாங்களாம். அதாவது ரகசியங்களை புரிந்து கொள்வாங்க. அதாவது நடப்பவர்களாக, அந்த புரிஞ்சுக்கிட்டு நடப்பவர்களாக இருந்தா மேலும் நாம் எந்த அளவு ராஜயுக்தாக இருக்கிறோம் என்பதை கண்டறிந்து அவர்களை அடையாளமா ஈஸியா கண்டறிஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை ரகசியத்தை அறிந்திருந்தால் அவர்களுக்கு ஒருபோதும் தன்னுடைய சுயஸ்திதியில் கோபமே வராது, உள்ளம் உடைந்து போகவே மாட்டாங்க.
ம்.
மேலும் எண்ணத்திலும் விருத்தியாலும், அதாவது உணர்வாலும், உள் உணர்வாலும் நினைவாலும் கூட பார்வையினாலும் எவரையுமே கோபப்படுத்தவும் மாட்டாங்க.
உள் உணர்வு உள் உணர்வு. ம். ம்.
ஏன்னா அவங்க அவருடைய மற்றும் தன்னுடைய சமஸ்காரம் மற்றும் சுபாவத்தை அறி அறியக்கூடியவங்களா தான் இருப்பாங்க.
ம்.
ராஜயுக்தாக இருப்பவர்கள் அப்படிதான் இருப்பாங்க.
ம்.
எனவே தந்தையை திருப்திப்படுத்துவதற்கான விதி ராஜயுக்தாக நடப்பது மற்றும் ராஜயுக்து என்றால் தனக்குள் கோபம் வராம இருக்கணும், பிறரையும் கோபப்படுத்தாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
ம். பாபா சொல்றாங்க. ம். பாபா சொல்றாங்க, அதான் தனக்கும் கோபம் வராது, பிறரையும் நம்ம கோவப்படுத்துற மாதிரி நடந்துக்க மாட்டோம். ஏன் ஏன் ரீசன் என்னன்னா, அவங்க வந்து தன்னை பத்தி தன்னுடைய சன்ஸ்காரத்தை பத்தின ரகசியத்தையும் புரிஞ்சிருப்பாங்க.
ம்.
மத்தவங்க எப்பேற்பட்டவங்க, இப்ப நம்ம குழந்தை எப்படி, அவன் இப்படிதான் அவனுடைய குணம்னு சொன்னா அவனுக்கும் நமக்கும் புரிஞ்சுக்கிட்டோம் அவனை பத்தி நல்லானா நமக்கும் அவனுக்கும் சண்டையே வராது. அது மாதிரி நம்ம ஒவ்வொருத்தருடைய நம்ம தொடர்புல வர சம்பந்தத்துல வர ஒவ்வொருத்தருடைய அந்த சுபாவ சன்ஸ்காரத்தை நம்ம புரிஞ்சிருப்போமா, அவங்கதான் ராஜயுக்து அப்படின்னு பாபா சொல்றாரு.
ம். ம்.
சதா நேரத்தின் அனுசாரம் தன்னுடைய மனம் புத்திய கனவிலும் கூட சதா சுபமானதாக சுத்தமானதாக வச்சிருங்க.
ம்.
கனவுல கூட கெட்ட எண்ணமோ கெட்ட சிந்தனையோ வரக்கூடாது.
ம்.
பாப்தாதா சக்தி கொடுக்கிறாரு, ஆனா அத சமயத்துல பயன்படுத்துறீங்களா? அப்ப குழந்தைகள் கிட்ட கேக்குறாரு பாப்தாதா, விசேஷமா அனைத்து குழந்தைகளினுடைய துணைவன் என்ற சம்பந்தத்துல அப்படிப்பட்ட சமயத்துல எக்ஸ்ட்ரா உதவி செய்யறாரு விசேஷமா தேவைப்படுறப்ப.
ம்.
ஏன் குழந்தைகளை சம்பன்னமாக்கி அவங்கள கம்ப்ளீட் ஆக்கி கூடவே அழைச்சி போ அழைச்சிட்டு போறதுக்கு அப்பா பொறுப்பாளரா இருக்காரு.
ம். ம்.
இப்போ ஒரு குழந்தைய நல்லா வளர்த்து ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வர்றது தாய் தந்தையினுடைய வேலை.
ம். ம்.
அதே மாதிரி நம்மள கூட ஆஹ் அதே மாதிரி நம்ம மேல நமக்கு பொறுப்பு யாருன்னா அவர்தான்.
அந்த வேலையை அப்பா செய்றாங்க. ம்.
அப்ப விசேஷமா தந்தை என்ன பண்றாரு, அந்த பொறுப்பை நிறைவேத்துறாரு.
ம்.
அப்ப குழந்தைகளினுடைய மனதினுடைய கேட்சிங் பவரின், அதாவது கிரகிக்கும் சக்தி சுவிட்ச் ஆஃப் ஆகுதுன்னா தந்தை என்ன பண்ண முடியும்?
ம்.
அப்பா நமக்கு சக்தி கொடுக்குறாரு. இப்ப அதை வந்து நம்ம கேட்ச் பண்ணவே இல்லை அப்படின்னு அவர் என்ன பண்ண முடியும்? இப்ப நம்ம குழந்தைக்கு எல்லாமே செய்யறோம், ஆனா அதை எதுவுமே அது குழந்தை புரிஞ்சுக்கலன்னா அதுக்கு என்ன பண்ண முடியும்?
ம்.
கடமையை தான் நம்ம செய்ய முடியும். அதே மாதிரி பாபா சொல்றாரு, உங்களுக்கு நான் எல்லாமே கொடுக்குறேன், அதை கேட்ச் பண்ற சக்தி உங்ககிட்ட இல்ல.
ம்.
தந்தை பிறகும் சுவிட்ச் ஆன் செய்யறதுக்கு முயற்சி பண்றாரு, நமக்கு நமக்குள்ள போவே மாட்டுதுன்னு அவரும் ஹெல்ப் பண்றாரு.
ம்.
ஆனா என்ன ஆயிடுது, டைம் ஆயிடுது, சமயம் ஆயிடுது. எப்ப சுவிட்ச் ஆன் ஆகுதோ அப்ப ஆனா நட ஆஹ் அப்ப செய்ய விரும்பல, நடந்து விட்டதுன்னு சொல்றோம்.
ம்.
எனவே சதா தன்னுடைய மனதின் கேட்சிங் பவர், அதாவது டச்சிங், பாபா டச் பண்ணாரு, இந்த மாதிரி எனக்கு டச் ஆச்சு, இந்த மாதிரி எனக்கு தோணுச்சு அப்படின்னு நம்ம சில நேரம் சொல்லுவோம்.
ம்.
அப்ப அதை வந்து எப்பவுமே ஆன்ல வச்சிருங்க.
ம்.
ஏன்னா பாபா ஏதாவது டைரக்ஷன்ஸ் கொடுத்துட்டே இருப்பாரு. அமிர்த வேலையில எப்பவாவது நமக்கு என்ன இது இதை பண்ணணும், இது இதை பண்ணக்கூடாதுன்னு தெளிவான புத்தியில இருந்தாதான் அவரோட அந்த சிக்னலை வந்து நம்ம கேட்ச் பண்ண முடியும். அதான் சொல்றாரு.
ம்.
மாயா என்ன பண்ணும், அதை வந்து பல சிந்தனைகளை கொண்டு வந்து வீண் குழப்பத்தை கொண்டு வந்து உங்களுக்கு அந்த கேட்ச் பண்றதுக்கான முயற்சி செய்ய விடாது. நொடியில அதை ஆஃப் பண்ணிடுது. ஆனா எப்ப சமயம் குறைஞ்சுக்கிட்டே போகுமோ, இப்ப இன்னும் நிறைய சமயம் குறைய போகுது. அதனால பயப்படாதீங்க. பாப்தாதா முன்பே சொல்லியிருக்காரு, நீங்கள் அனைவருமே ஏன் வருடத்தை கொண்டாடுனீங்க?
ம். நியூ இயர் கொண்டாடுறது.
என்ன வருடம்? ஆஹ் என்ன வருஷம் கொண்டாடுனீங்க?
ம்.
என்ன வருஷத்தை கொண்டாடுனீங்க?
ம்.
சன்ஸ்காரத்தினால உலக மாற்றத்துக்கான வருடமா கொண்டாடுனீங்க. அதாவது தன்னுடைய சன் தன்னை மாற்றி உலகத்தை மாற்றக்கூடிய வருஷமா கொண்டாடுனீங்களா?
ம்.
பக்கா தானே? தன்னை முதல்ல மாத்திட்டீங்களா?
ம்.
தன்னுடைய சன்ஸ்காரத்தை மாத்திட்டீங்களா அப்படின்னு கேக்குறாரு. இல்ல மறந்துட்டீங்களா?
அல்லது மறந்துட்டீங்களான்னு கேட்குறேன்.
தன்னவே மாத்தணுன்றதே மறந்துட்டு இன்னும் குழப்பத்துலதான் இருக்கீங்களா? எப்ப குழந்தைகள் உலக மாற்றத்துக்கு உலகத்தை மாத்தியே ஆகணும்னு தானே இப்ப இந்த வாழ்க்கையில வந்திருக்கீங்க, உறுதி செஞ்சிருக்கீங்க.
ம்.
அப்ப இயற்கையும் தந்தை கிட்ட கேக்குதான், சுத்தப்படுத்துவதற்கு நான் ரெடியா இருக்கேன். அதாவது இந்த உலகத்தை அப்படியே சத்தியுகமா மாத்துறதுக்கு நான் ரெடியா இருக்கேன்.
ம்.
அப்ப சீக்கிரம் செய்யணுமா இல்ல மெதுவா செய்யணுமான்னு ஆர்டர் கொடுக்குற நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோமா, குழம்பிட்டே இருக்கோமா, இன்னும் நம்ம ரெடி ஆகல அப்படின்னு.
ம்.
இப்ப பாபா கேக்குறாரு, இயற்கை கேக்குது, நான் என்ன பதில் சொல்லட்டும்?
ம்.
ஃபாரினர் சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாரு. ஃபாரினர் சொல்றாங்க, இரட்டை அயல் நாட்டினர் காத்துட்டு இருந்தா பிறகு விமானம் கிடைக்காது.
ம்.
இப்ப விமானம் ஃபிளைட் கிடைச்சிருச்சு, ஃபிளைட்ல தூங்கிக்கிட்டே வந்து சேர்ந்துட்டீங்க.
ம்.
ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகும் இல்லையா இங்க வர்றதுக்கு, வந்து சேர்ந்துட்டீங்க, ஓய்வாக வந்துட்டீங்க இல்லையா?
ம்.
அப்ப பாபா சொல்றாரு, ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தீங்களா இல்ல இல்ல அப்படியே ஃப்ரீயா வந்தீங்களா, கை தூக்குங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்.
ஆனா எப்படியோ தைரியத்தோட வந்து சேர்ந்துட்டீங்க.
ம். ம்.
ஆஹ் என்ன அதான் பாபா கேக்குறாரு, இயற்கைக்கு நான் கட்டளை கொடுக்கட்டுமா?
ம்.
அப்ப ஒரு இப்ப எந்த விஷயங்களையும் பாபா சொல்றாரு, இப்ப நேரம் வந்து பக்கத்துல வந்துருச்சு, அதனால ஆத்துமாக்கள் எந்த விஷயத்திலையும் சுயத்திற்காகவோ பிறருக்காகவோ யோசனை செஞ்சு யோசனை செஞ்சு சமயத்தை வீணாக்காதீங்க. ஒரு நொடியிலேயே தெளிவான டச்சிங் கிடைக்கணுமா.
ம்.
ஏன்னா பாபா நமக்கு டைரக்ஷன்ஸ் கொடுத்துட்டே தான் இருக்காரு.
ம்.
நம்ம கரெக்டா இருந்தோம்னா அவர் சொல்ற தப்பு கரெக்ட் எது சரி எதுன்னு நம்மளால ஈஸியா கேட்ச் பண்ண முடியும். அதை ஒரு செகண்ட்ல நீங்க கேட்ச் பண்ணணும்.
ம்.
எவ்வளவு நேரம் ஆகுது பாபாட்ட இருந்து கேட்ச் பண்றதுக்கு? அவ பாபா கேக்குறாரு, எப்படி நடைமுறை வாழ்க்கையில புள்ளி வைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு புள்ளி, ஒரு செகண்ட், ஒரு செகண்ட் கூட இல்ல, ஒரு இது.
ம்.
அப்ப புள்ளி வைப்பதற்கு எவ்வளவு நேரம்? ஒரு நொடி தானே. அதே போல ஏதாவது விஷயம் உங்களுக்கு முன்னால வந்தா என்ன பண்ணுங்க, அதுக்கு புள்ளி வைப்பதற்கு ஒரு வினாடி தான் ஆகணும். அப்ப பிரதர் சொல்லுங்க, பாண்டவர்கள் ஒரு நிமிஷத்துல ஒரு விஷயத்துக்கு புள்ளி வச்சிடுறீங்களா? இல்ல ஒரு நாள் நடந்ததை ஒரு வாரம் ஃபுல்லா யோசிக்கிறது, ஒரு ரெண்டு நாள் யோசிக்கிறது, இப்படி இருக்கீங்களா அப்படின்னு கேக்குறாரு. அதான் பாபா சொல்றாரு, உம் தீபாவளி கொண்டாடிட்டீங்களா உம் அப்படின்னு சொல்றாரு.
ம். மாவீரர்கள் ஆ.
சொல்லுங்க சார், தீபாவளி கொண்டாடிட்டீங்களா?
ம்.
சங்கம யுகமே கொண்டாடுவதற்கான யுகம்.
ஆ.
ஆஹ் அப்படியே சொல்லுங்க.
கொண்டாடுவதற்கான யுகமாகும் அப்படின்னு உள்நோக்கு முகம் உடையவராகி அதீந்திரிய சுகத்தின் ஆனந்தத்தை கொண்டாடுங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
சேவையில் மகாதானி ஆகி ஆத்மாக்களுக்காக மகாதானம் கொடுத்து கொண்டே இருக்கணும்.
ம்.
தங்களுக்குள் ஆன்மீக உரையாடல் செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
நடனம் ஆடுங்க, சம்பந்தம் தொடர்புல எங்கனாலும் இது பண்ணுங்க, ஒருவருக்கு ஒருவர் விசேஷத்தன்மையை பாருங்க, விசேஷத்தன்மையின் நறுமணத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு பாபா சொல்றாங்க.
ம். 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 ஆ. ம். ம். அவங்களுக்கு ஒவ்வொருத்தர்கிட்ட இருக்க குறைகளை பார்க்க கூடாது.
நிறைய மட்டும் பார்க்கணும், நல்ல குணம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நல்ல குணம் இருக்கும், அதை மட்டும் பாருங்க.
ஆ பார்க்கணும். கண்டிப்பா. ம்.
சதா கொண்டாட்டமே கொண்டாட்டம் தான் அப்படி இருக்கிறாங்க.
ம்.
இழக்கக்கூடிய நேரம் முடிந்து விட்டது, இழக்கக்கூடிய யுகம் இது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இப்பொழுது கொண்டாடுவதற்கான மற்றும் வருமானம் செய்வதற்கான யுகமாகும், சேமிப்பு செய்வதற்கான யுகம் இதுதான் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
பாப்தாதா சதா ஒவ்வொரு குழந்தைகளிடமும் இதையே பார்த்து பார்த்துட்டே இருக்கிறாங்க, கொண்டாடி கொண்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
ஏதாவது ரூபத்தில் கொண்டாடு கொண்டாடதான் வேணும்.
ம்.
ஏன் அப்படின்னா கூட ஆஹ் அப்படின்னாலும் சங்கம யுகத்தில் தான் இழப்பதற்கு மற்றும் பெறுவதற்காகிய இரண்டினுடைய ஞானமும் இருக்குது.
அப்பா கிடைச்சிட்டாருனாலே கொண்டாட்டம் தானே. வெளி ம். ம்.
எனவே இழந்த பிறகு கொண்டாடுவது அப்படித்தானே இருக்குது.
ம்.
இப்பொழுது இழப்பதற்கு என்னது புள்ளி தான் வச்சுக்கணும், இழக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க.
ம். இனிமேல் இழக்கவே கூடாது. ம். ம்.
இழப்பதுன்னு இல்லை, ஃபுல் ஸ்டாப் வச்சிருங்க, அதாவது நிறுத்துங்க அப்படிங்கிறாங்க பாபா.
ம்.
இழக்க கூடாது, ஒரு நொடி கூட இழக்கக்கூடாது. வருமானம் செய்யக்கூடிய நேரம் இழந்தால் எப்பொழுது எப்படி வருமானம் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. பிறகு நேரம் கிடைக்கவே கிடைக்காது.
ம். ம்.
என்ன செய்யலாம், என்ன என்னவெல்லாம் பொக்கிஷங்கள் உள்ளனவோ என்று சோதனை செய்யுங்க. நம்மக்கிட்ட என்னென்னலாம் நல்ல குணம் இருக்குன்ட்டு.
ம். ம். பாபா குடுத்துருக்காரு. ம்.
ஆ அனைத்தையும் விட பெரிய பொக்கிஷம் என்னதுன்னு கேட்குறாங்க. சங்கல்பம், ச என்ன சமயம், நேரம் அல்ல, ஞானம் என்ற இந்த பொக்கிஷம் நடைமுறை வாழ்க்கையில கொண்டு வரணும்.
ஆ ஞானம் ஞானம். ம். ம்.
ஞானம் சொல்வது மற்றும் கேட்பது இது முதல் நிலையாமா.
ம்.
ஆனால் ஞானம் என்றால் நாலேஜ்.
ம்.
ஞானத்தை என்ன சொல்றீங்க? ஞானத்தை ஒளி என்றும் சக்தி என்றும் சொல்றீங்க. எனவே ஞானம் அதாவது நாலேஜ் என்பதன் அர்த்தம் என்னவெல்லாம் சங்கல்பத்தில், வார்த்தையில், கர்மத்தில் ஒளி மற்றும் சக்தி இருப்பது அப்படின்னா அர்த்தம்.
ம்.
இதை தான் நாலேஜ்ஃபுல் அப்படின்னு சொல்ல முடியும்.
ம்.
இன்னொரு வார்த்தையும் சொல்லுவாங்கல்ல, எண்ணம், சொல், செயல், இது மூணுலேயும் வரணும்.
ஆ ஆமா.
அதே தான் இதுலேயும் இல்ல.
ஆமா ஆமா.
ம் அதாவது குமாரிகள் ஞானம் நிறைந்தவர்களாக இருக்கிறாங்களாமா.
கோர்ஸ் கோர்ஸ் கொடுக்கக்கூடியவர்களாகவும் இருக்கிறாங்க. அப்போ சொற்பொழிவு ஆற்றுவதற்காக மட்டும் ஆகக்கூடாது. கூடவே ஞானத்தினுடைய ஒளி, அதாவது சக் சக்தியான சங்கல்பம், வார்த்தை மற்றும் கர்மத்தில் இருக்கணும். குமாரிகள் மீது பாப்தாதாவிற்கு விசேஷமான அன்பு இருக்குதான். ஏன்னா அவங்க தன்னுடைய வாழ்க்கையே தீர்மானிச்சுட்டாங்க.
ம்.
என்ன தீர்மானிச்சுட்டாங்கன்னா ஃபுல்லாவே பாபாவுக்காக அர்ப்பணிச்சுட்டாங்க.
ம்.
நல்ல முறையில் யோசிச்சு விட்டீங்களா அல்லது அங்கே சென்று யோசிப்பீங்களா, வீட்டுக்கு போயிட்டு யோசிப்பீங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
ம். ம்.
பக்காவா யோசிக்கிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வாழ்த்துக்களும் சொல்கிறாங்க.
ம்.
சொல்லுங்க சிஸ்டர்.
ஆ சார் பாபா சொல்றாங்க, இத்தனை கரங்கள் த உங்களுக்கு தயாராக கிடைப்பாங்க பாருங்க. எவ்வளோ பேரு வந்து இன்னும் யோசிச்சு நல்லா முடிவு எடுத்துட்டீங்க. எண்பது பேர் தூக்குனாங்களாம். அப்ப யாரு இப்ப இன்னும் சேவையில ஈடுபடல, இன்னமும் சென்டர்ல சென்டருக்கு வரல, வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்காங்களோ அவங்க கை தூக்குங்க. பாதி பேர் வந்து கை தூக்குனாங்களாம். அப்ப நீங்கெல்லாம் வலது கரங்களா இடது கரங்களா?
ம்
வலது கரம் ஆவீங்கல்ல, ஏன்னா வலது கரம் தான் எல்லாத்துக்கும் பயன்படுத்துறோம். நல்லது.
ம்
குமாரிகளா இருக்கீங்க. பாப்தாதா குமாரிகளுக்கு சென்டர்ன்ற வீடு கொடுக்கறாரு. அதாவது குமாரிகளுடைய வீடே என்னதுன்னா பாபா வீடு தானா, சென்டர் தான்.
ம் ம் ம்
அதனால குழந்தை பாபா கேக்குறாரு, உம் குமாரிகள் மட்டும் இல்ல, ஆஹ் யாரு நம்ம பாண்டவர்களும் வேணும். அவங்களும் அவங்க இல்லாம இவங்க பாத்துக்க முடியுமா? சென்டரா பாத்துக்க முடியாது. அப்ப குமாரிகள் என்னதான் பாத்துக்கிட்டாலும் அதுக்கு பின்னாடி கடின உழைப்பு செய்யறவங்க எல்லாமே பிரதர்ஸ் தான், பாண்டவர்கள் தான்.
ம் ஆமாங்க. ம்
அதனால ரெண்டு பேருமே முக்கியம் அப்படின்னு பாபா சொல்றாரு. அப்ப நிகழ்கால சமயத்துல நீங்க ஒவ்வொருவருமே ஆத்மாக்களுக்காக இரக்க உள்ளம் மற்றும் வள்ளலாகி ஏதாவது ஏதாவது கொடுக்கணும்.
ம் ம்
யாரு வந்தாலும் இப்ப வசதியானவங்க தானம் பண்றவங்க யாரு வந்தாலும் ஏதாவது கொடுத்துருவாங்க தன்கிட்ட இருக்க, அவங்களதான் வள்ளல்னு சொல்லுவோம்.
ம் ம் ம்
அதே போல நீங்க கூட எந்த வள்ளலாகணும், மற்ற ஆத்மாக்களுக்கு ஆத்ம சக்திகளை கொடுக்கிற வள்ளலாகணும்.
ம்
இது மனதின் சேவை மூலமா கொடுக்கக்கூடியது. சுபமான பாவனையினால கொடுங்க.
ம்
சிரேஷ்டமான சக்தி கொடுக்கும் விருத்தி உள் உணர்வுனால கொடுங்க. ஆத்மீக சக்தி நிறைந்த உங்களுடைய வார்த்தையால கொடுங்க.
ம்
மற்றும் தனது அன்பு நிறைந்த சம்பந்தம் தொடர்புனால கொடுங்க. ஆனா எந்த ஒரு ஆத்மாவும் எதுவுமே நம்ம கிட்ட இருந்து வாங்காம போகக்கூடாது.
ம்
அப்படிப்பட்ட வள்ளலாகுங்க. இரக்க, அதுக்கு என்ன முக்கியம்னா இரக்க உள்ளம் இருக்கணும். அப்ப இரக்கம் உள்ள இருக்கிறவங்க தான் வசதி எவ்வளவு வசதி இருந்தாலும் இரக்க மனம் இல்லைன்னா அவங்க யாருக்கும் எதுவுமே கொடுக்க மாட்டாங்க இல்லாதவங்களுக்கு.
ஆமா ஆமா.
அதே மாதிரி பாபா சொல்றாரு, உங்ககிட்ட எல்லாம் இருந்தா கூட உங்ககிட்ட இரக்க குணம் இருந்தாதான் நீங்க கூட அவங்களுடைய அந்த துன்பத்தை பார்த்து நீங்க இதெல்லாம் கொடுப்பீங்க. உலகத்துல அவ்வளோ கூச்சல் இடுறாங்க.
ம்
அவங்க பா பாபா கிட்ட கத் சொல்றாங்க, அவங்கவுங்க அவங்கவுங்க மொழியில, தமிழ்ல, இங்கிலீஷ், ஹிந்தி, இப்படி அவங்கவுங்க மொழியில கதறாங்க.
ம்
சாந்தி கொடுங்க, அன்பு கொடுங்க, உள்ளத்தின் அன்பு கொடுங்க, சுகத்தின் கிரணங்களை கொடுங்கன்னு சொல்லி தந்தை கிட்ட கேக்குறாங்களாம். தந்தை எப்படி கொடுப்பாரு அவ்வளோ பேருக்கும்?
ம்
குழந்தைகளாகிய உங்கள் மூலமாக தான் கொடுக்கிறாரு, உங்களை தான் நிமித்தமாக்கியிருக்காரு.
ம்
நீங்கள் அனைவருமே பாபாவுக்கு வலது கரங்கள்.
நீங்க யாருக்காவது ஏதேனும் கொடுக்கணும்னா கை மூலமா தானே கொடுப்பீங்க. அப்ப தந்தையின் வலது கரம் இல்லையா நீங்க? பாண்டவர்கள் வலது கரங்களா? வலது கரங்களாகிய உங்களுடைய நினைவு சின்னம் இருக்கு. நினைவு சின்னம் என்னது? விராட ரூபம். அந்த விராட ரூபம் சித்திரம் ஒண்ணு இருக்கும். இந்த விஷ்ணு மாதிரி ஒரு படம் இருக்கும். அதுல வலது கரங்களாகிய உங்களுடைய சித்திரம் இருக்கு.
ம்.
குமாரிகளே, அதுல உங்களுடைய சித்திரமும் இருக்கு.
ம்.
எனவே தந்தை இப்ப வலது கரங்கள் மூலமா ஆத்துமாக்களுக்கு சுகம் சாந்திய கை நிறைச்சு கொடுக்கறாரு. இரக்கத்துக்குரியவர்களுக்கு சிறிதளவு கொடுக்கவில்லைன்னா அவங்க எவ்வளவு தவிப்பாங்க. நம்ம கிட்ட உதவி கேட்டு வந்திருக்கோம் வந்திருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்கலைன்னா எவ்வளவு தவிப்பாங்க. இப்ப அனைவருமே எல்லைக்குட்பட்ட விஷயங்கள்ல இருந்து இப்ப தன் பிரச்சனை, தான் குடும்பம், தன்னுடைய இந்த தேகத்துக்கு கவனிக்கிறதுல இருந்து வெளியில வாங்க.
ம்.
நீங்களாம் என்னது உலகத்துக்கே விஸ்வ கல்யாணக்காரி, உலகத்துக்கே நன்மை செய்யக்கூடிய ஆத்மாக்கள். அதனால இந்த எல்லைக்குட்பட்டத்துல இருந்து வெளியே வந்து எல்லைக்குட்பட்ட விஷயங்கள், அந்த எல்லைக்குட்பட்ட சன்ஸ்காரங்கள்ல காலத்தை வீணாக்காதீங்க அப்படின்னு பாபா சொல்றாரு.
ம்.
இப்ப பாப்தாதா ஒவ்வொரு குழந்தைகளையும் எல்லைக்குட்பட்ட விஷயங்கள், எல்லைக்குட்பட்ட சுபாவ சன்ஸ்காரங்கள், குறும்புத்தனமான மற்றும் சாதுரியமான சன்ஸ்காரங்கள், சோம்பேறித்தனமான சன்ஸ்காரங்கள், இது எல்லாமே நீண்ட காலமா குழந்தைகள்கிட்ட இருக்கு. அதனால குழந்தைகள் என்ன பண்ணணும்?
ம்.
இது எல்லாமே விட்டுட்டு வெளியில வாங்க. இது இப்ப வர பாப்தாதா இரக்க மனமுடையவரா இருக்காரு.
ம்.
இவ்வளோ குறைகளை குழந்தைகள்ட்ட இருந்தா கூட பாபா என்ன பண்றது இல்ல, நம்மள அன்பாதான் சொல்றாரு. டெய்லி பார்த்தாலும் கேட்டாலும் கூட பாபாவுக்கு இரக்கம் தான் வருது.
ம்.
அதனால பாபா எவ்வளவுதான் இரக்கம் காட்டுவாரு? எதுவரை கால அவகாசம் தான் உங்களுக்கு வேணும் சொல்லுங்க? இன்னமும் இப்படியே அலட்சியமாவே இருக்கீங்களே அப்படின்னு கேக்குறாரு.
ம்.
<laughs> இயற்கை என்கிட்ட கேக்குது.
இன்னும் காலம்.
ஆஹ் இயற்கை கேக்குது, நான் என்ன பதில் சொல்லட்டும்?
ஆ.
எவ்வளவு நாள் நான் தந்தைன்ற ரூபத்திலே இருக்கிறது?
ம்.
தர்மராஜனுடைய பாகம் வரும்போது என்ன பண்ணுவீங்க? அப்ப தர்மராஜரை நான் ஆனா கூட என்கிட்ட என்ன பண்ணணும்? நீங்க பாராட்டு தான் வாங்கணும். அந்த அளவுக்கு நீங்க முன்னேறி இருக்கணும்.
ம்.
நாங்க தயாராக இருந்திருப்போம்.
ம்.
பாபா நீங்க முன்னையே சொல்லக்கூடாதா அப்படின்னு புகார் சொல்லக்கூடாது. நான் சொல்லிட்டு தான் இருக்கேன்.
ம்.
அதனால எல்லைக்குட்பட்ட இந்த சின்ன சின்ன விஷயங்கள், இந்த குடு சுபாவ சன்ஸ்காரத்தினால ச- சமயத்தை வீணாக்காதீங்க. சிலருக்கு ரொம்ப கவலைப்படுற சன்ஸ்காரம் இருக்கும், வீண் விஷயத்தையே சிந்தனை பண்ணிட்டு இருக்க சன்ஸ்காரம் இருக்கும்.
ம்.
அதெல்லாம் தூக்கி போட்டுருங்கன்னு பாபா சொல்றாரு. போட்டுட்டு, ஏன்னா நேரம் கிடையாது, நேரம் வீணாக்காதீங்க, போய் டைம் போய்கிட்டே இருக்கு, சேமிப்பு நடக்கணும். அதனால பாபாட்ட இருந்து இப்ப எவ்வளவு சேமிக்க முடியுமோ சேமிச்சுக்கோங்க. ரெண்டு பங்கு, மூணு பங்கு, நூறு பங்குன்னு சேமிப்பு நடந்துகிட்டே இருக்கு. அதனால இந்த திட சங்கல்பத்தின் தீபத்தை உள்ளத்துல ஏற்றுங்க. அதாவது என்ன திட சங்கல்பம்? எல்லைக்குட்பட்டதுல இருந்து எல்லையற்ற விருத்திக்கு வாங்க. பார்வை மற்றும் செயல் எல்லாமே எல்லையற்றதுல போயிடணும். எல்லையற்றதுன்னா அந்த ஆத்மீக முன்னேற்றம், ஆத்மாக்கான சேவை, பாபாவுடைய பாபா சொல்லக்கூடிய டைரக்ஷன் படி நடக்கிறது, இதெல்லாம் தான் எல்லையற்றது.
ம்.
அப்ப பாப்தாதா சொல்றாரு உருவாக்கியே ஆகணும்னு சொல்றாங்க.
ம்.
சேவை பண்றீங்க, இப்ப இன்னும் டூலெட் இன்னும் ஆகல, டூலெட் காலம் இருக்கு, சேவையை பாருங்க, சேவை அதிகரிச்சுட்டே இருக்கு, சமயம் ஆனா ஓடிக்கிட்டே இருக்கு.
ம்.
அதனால இன்னும் எல்லைக்குட்பட்டதுல இருக்கீங்களா அல்லது எல்லையற்றதுல வந்துட்டீங்களா? எல்லைக்குட்பட்ட விஷயங்களுக்கு பின்னாடி ஓடாதீங்க. அப்பதான் எல்லையற்ற உள்உணர்வு சதா சுமானத்தினுடைய ஸ்திதி உங்க பின்னாடியே இருக்கும்.
ம்.
ம் சொல்லுங்க சார். அதான் பாபா முக்கியம் என்ன சொல்றேன்னா, எல்லையற்ற விஷயத்துல போயிருங்க.
ம் ம். ஒவ்வொரு விஷயத்துலயுமே அப்படி இருக்கணும் அப்படிங்க.
ஆத்மா ஞானம் கிடைச்சிருச்சு. ஆஹ் ஆஹ் இன்னும் தேகத்தை பத்தியே யோசிக்காம ஆத்ம ஞானம் கிடைச்சிருச்சு, அதுல முன்னேற்றம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு.
ம் ம். ம்.
ம் சொல்லுங்க.
பாப்தாதா பாப்தாதா இந்த வருடத்தில் யாரெல்லாம் இந்த சமயம் வரை செய்தார்கள் அதில் திருப்தியுடன் இருக்கிறாங்க, பரிசுகள் கொடுக்கிறார்கள். இப்போ என்னென்ன நடக்குதோ அதுக்கு பரிசு கொடுக்குறாங்க. ஆனால் இப்பொழுது சேவையில் அனுபவ அனுபவத்தை சேவிக்க வேண்டும்.
ம்.
ஒளியில் பலியாகும் விட்டில் பூச்சிகளை பூச்சிகளால உருவாக்கணுமா நம்ம.
ம் ம்.
சகயோகி ஆகுங்கள் அல்லது துணைவனாக ஆகுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நீங்களே பாப்தாவுக்கு துணையா இருந்து வேலை செய்யுங்க, காரியங்களை செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏதாவது ஒண்ணு ஆகணும். அனுபவத்தில் சுரங்கத்தை திறந்திடுங்கள், நன்றாக உள்ளது, இதுவரை சரியாக இருக்குது.
ம். ம். ம்.
ஆனால் தீபத்தை மட்டும் சுற்றிவிட்டு பறந்து விடக்கூடிய விட்டில் பூச்சியாக ஆகக்கூடாது.
ம்.
அனுபவத்தின் பாடத்தை எடுப்பதால் உறுதியான விட்டில் பூச்சி ஆகுங்கள்.
ம்.
மிகவும் நன்றாக உள்ளது, சொர்க்கமாக இருக்கிறது என்ற இந்த அளவுக்கு அனுபவம் செய்கிறாங்க.
ம்.
அதாவது வர்றாங்க, ஆனால் நல்லா இருக்குது இது கேட்டா அப்படின்ட்டு அப்படியே அதை மட்டும் கேட்டுட்டு போயிடுறாங்களாம்.
ம். ம்.
இதுவே யதார்த்தமான ஞானம் ஆகும், நாலேஜ் ஆகும். இந்த அளவு சேவைக்கான ரிசல்ட் நன்றாக இருக்குது. இப்பொழுது அனுபவ சொரூபமாகி அனுபவம் செய்வி செய்திடுங்க.
ம்.
அனுபவம் செய்யக்கூடியவர்கள் என்றால் தந்தையிடம் நேரடியாக சம்பந்தம் வைப்பவர்கள் என்று அர்த்தம்.
ம்.
அப்படிப்பட்ட அனுபவி விட்டில் பூச்சிகளை நம்மளும் தயார் செய்யணும் அப்படிங்கிறாங்க. அவங்களும் பாபாட்ட அப்படியே முழுசா பலியாகிற அளவுக்கு நம்ம அவங்களுக்கு எடுத்து சொல்லணும் அப்படின்னு.
ம். ம். கரெக்ட்.
சகயோகி ஆகி ஆகியிருக்கீங்களா, அதற்கான வாழ்த்துக்கள் அப்படிங்காங்க.
ம்.
இன்னும் ஆகி ஆகணுமா அப்படின்னு கேட்காங்க.
ம்.
இதுவே இடமாகும் அப்படின்னு அங்க குறிப்பிட்டு மதுபனை சொல்றாங்க.
ம். ஆ.
இங்கிருந்தே பிராப்தியை பெற முடியும். இந்த அளவு வரை ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களா? ஆனால் ஒளிக்கு பின்னாலேயே பறந்து கொண்டே இருக்கும் அளவு தந்தையுடைய சிறிதளவாவது சம்பந்தத்தை இணைத்து விட்டீர்களா அப்படின்னு கேட்காங்க.
ம்.
எனவே இந்த வருடம் விசேஷமாக பாப்தாதா சேவையில் அனுபவம் செய்விக்கும் பாடத்தை நீங்கள் பிறருக்கும் எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இதன் மூலமாகவே காட்சி கிடைக்கும் மற்றும் சாட்சாத் தந்தை பிரத்யட்சம் ஆவாரு.
ம். பிரத்யட்ச அதாவது இறைவன் வந்துட்டாருன்னு உலகத்துல யாருமே ஏத்துக்க மாட்றாங்க.
ஆமா.
அந்த ஏத்துக்க வைக்க வேண்டியது உங்களுடைய அனுபவமும் மற்றவங்களுக்கு நீங்க ஏற்படுத்துற அனுபவம் தான்.
ம்.
அந்த அளவுக்கு நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு மத்தவங்களுக்கும் அந்த ஃபீலிங்ஸை கொடுக்கணும்.
ம்.
அவங்களும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்பாவை.
ம். அப்பதான் அப்பதான் அவங்களும் அதை நம்பி வ வந் வருவாங்கல்ல.
இது ம் ஆஹ் அதாவது சும்மா வந்துட்டு போறவங்களா இல்லாம ஸ்ட்ராங் ஆகணுமா அவங்க. இதுதான் எனக்கு அப்பா கிடைச்சிட்டாரு, இறைவன் கிடைச்சிட்டாருன்னு அவங்க நம்பணுமா.
ம்.
அந்த அளவுக்கு உங்க நீங்க அவங்களுக்கு அனுபவத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்றாரு.
அதை தான் இந்த வருஷத்துல உள்ள ரிசல்ட்டாக பார்க்கணும் அப்படிங்கிறாங்க.
ஆஹ் கரெக்ட்.
ம்.
பாபா வரம் கொடுக்கறாங்க. ஊக்கம் உற்சாகத்தினால் உலக நன்மையின் பொறுப்பை நிறைவேற்றுபவராகி அலட்சியம் மற்றும் கவனக்குறைவிலிருந்து விடுபட்டுருங்க, விடுபட்டவர் ஆகுங்க.
ம்.
புதியவர்களோ அல்லது பழையவர்களோ பிராமணன் ஆகிறது என்றாலே உலக நன்மையின் பொறுப்பை எடுத்துக்கிறது. பிராமண பிராமண ஆத்மானாலே உலக உலகத்திற்கு நன்மை செய்பவர்கள்.
ம்.
அப்ப எப்பொழுது ஆமா ஆஹ் உலகத்துக்கு நன்மை செய்யற பொறுப்பு நீங்க எடுத்துட்டீங்க.
அந்த உலக பொறுப்பையே ஏற்றுக்கணுங்கிறாங்க பாபா.
எந்த பொறுப்பு கிடைச்சிருக்கோ அதுல நம்ம எப்படி இருப்போம்?
ம்.
ரொம்ப கவனமா இருப்போம். தீவிர வேகத்துல அதை பூர்த்தி செய்வோம். அப்ப பொறுப்பு இல்லைனாலே என்ன பண்ணுவோம்?
ம்.
கவனக்குறைவா தான் இருப்போம். பொறுப்பு என்ன பண்ணுது?
ம்.
அலட்சியம் மற்றும் கவனக்குறைவை முடிவடைய செய்யுது. அதனால ஊக்கம் உற்சாகத்தோட இருக்கிறவங்க களைப்பற்றவரா இருப்பாங்க. அவங்க தன்னுடைய முகம் மற்றும் நடத்தையின் மூலமா பிறருக்கும் என்ன பண்ணுவாங்க? ஊக்கம் உற்சாகத்தை கொடுத்துட்டே அதிகரிச்சுட்டே இருப்பாங்க. ரொம்ப ஆக்டிவா இருக்கவங்கள பார்த்தாலே ஆட்டோமேட்டிக்கா நம்ம டவுனா இருந்தா கூட ஆக்டிவ் ஆயிடுவோம்.
கரெக்ட். ஆமாம், நம்மளும் அதே மாதிரி இருக்கணும்னு இருக்கோம். கரெக்ட்.
ஆஹ் அதான் சொல்றாரு, தன்னுடைய முகத்து மூலமாவும் நடத்தையின் மூலமாவும் மற்றவங்க என்ன பண்ணணும்?
ம். ம்.
ஊக்கம் உற்சாகத்தோட என்ன இது இதுல பாபாவுடைய சேவையில ஈடுபடணும்.
ம்.
அப்படிப்பட்டவங்களா ஆகுங்க. ம் சொல்லுங்க.
ஸ்லோகன் சொல்கிறாங்க, சமயத்தின் அனுசாரம் சக்திகளை வெடு வெளிப்படுத்துவது என்றால் ஞானம் மற்றும் யோக சொரூபம் ஆவதற்கான, அதாவது ஆத்மாவாக அப்படி மாறணும் அப்படிங்கிறாங்க.
ம்.
ஞான சொரூப ஆத்மாவாக மாறணுமா, சக்தி கொடுத்து அந்த சக்தியினுடைய பயனெல்லாம் கொடுக்கணும்.
ம்.
அதுக்கு எடுத்துக்காட்டாவே நம்ம தான் இருக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு சொல்கிறாங்க பாபா.
ம். ஆமா.
ம். சமயத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம சக்திகளை பிரயோகப்படுத்தணும் அப்படிங்கிறாங்க.
ம் கண்டிப்பா. எந்த சமயம் என்ன சக்தி வேணுமோ அதை பயன்படுத்தணும்.
ம்.
அவங்க தான் ஞான யோக ஞான சொரூப ஆத்மா, யோக சொரூப ஆத்மா.
ம். ம்.
இன்னைக்கு வந்து பிரகாஷ்மணி தாதி பிரகாஷ்மணி அவங்களுடைய புண்ணிய நினைவு நாள். தாதி வந்து ஒவ்வொரு காரியத்திலயுமே உண்மையானவரா இருப்பாங்களாம். உண்மையான உள்ளத்தோட தந்தைய வந்து எப்பவுமே திருப்திப்படுத்திடுவாங்களாம்.
ம்.
அதனால அவங்க தந்தையினுடைய இதய சிம்மாசனதாரியா இருந்தாங்க.
ம்.
அவங்கள போலவே நாம் கூட தாதிக்கு சமமாக ஆகணும். அதுதான் நம்ம அவங்களுக்கு செய்யக்கூடிய அன்பு நிறைந்த சிரத்தாஞ்சலி அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
Om Shanti sister.
ம். Om Shanti.
Thank you Baba.
Thank you Baba, thank you.